விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பாதுகாப்பு அதிகாரிகள் 60 பேராக குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் மனு ஒன்றை உயர்நீதிமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக சமர்ப்பித்திருந்தார். அந்த உத்தரவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி இது தொடர்பான வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமலே அல்லது இந்த மனுவை பரிசீலிப்பதனை தவிர்த்து அது உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமலேயே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. சற்று முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உயர் நீதிமன்றம் அதனை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க தீர்மானித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், புதிதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க பதவியேற்றதனை தொடர்ந்து இலங்கையிலே ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்புகள், முப்படை பாதுகாப்பு குறைக்கப்பட்டு போலீசார் மாத்திரம் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு 400, 300 என்று மேலதிகமாக வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு குழுக்கள் நீக்கப்பட்டு கிட்டத்தட்ட 60 பேரை ஒத்த போலீஸ் குழுக்கள் வழங்கப்பட்டிருந்தன, ஒவ்வொருவருடைய பாதுகாப்பு தேவைகளின் பிரகாரம். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிக்கு 60 பேர் கொண்ட போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டிருந்தது. அவருக்கு வழங்கப்பட்டிருந்த இராணுவ இதர பாதுகாப்பு படைகளினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் முற்றாக நீக்கிக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்டவர்கள் அவருடைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அவருடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பவற்றை குற்றம் சாட்டி மிக முக்கியமான பல்வேறு விடயங்கள், புலனாய்வு தகவல்கள் என்பன மேற்கோள் காட்டப்பட்டு இந்த தீர்மானம் மீள் பரிசீலனைக்குட்படுத்தப்பட வேண்டும் அல்லது மீள மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. என்றாலும் குறித்த மனுவை மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினர் தாக்கல் செய்திருந்தாலும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் இது அடிப்படையற்றது, அதனால் இந்த வழக்கு இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்று தான் உயர்நீதிமன்றத்தினர் இந்த மனுவை நிராகரித்திருக்கிறார்கள். அதிலும் மிகவும் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச அவருடைய இல்லம் தொடர்பான பிரச்சனை இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது. அவர்களுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தினை மீள கையளிக்குமாறு அவரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர் கையளித்ததாக இல்லை. இந்த நிலையில் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை மாற்றி அமைத்து தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நீதியினுடைய உதவியை நாடுவது என்பது அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் செய்திருந்தார். அந்த வகையில் இதுவும் ஒன்று. ஆனால் இது தோல்வியிலே இப்போது முடிவடைந்திருக்கிறது என்று தான் தெரிய வருகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் இந்த தீர்ப்பு தொடர்பில் அதாவது ஒரு விதமான விருப்பமற்ற தன்மை அல்லது அவர்கள் ஒரு இதனை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சுமூகமற்ற நிலையில் தான் காணப்படுகிறார்கள் என்று தெரிகிறது. என்றாலும் கூட உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது மிக முக்கியமானது. ஆகவே இது போன்ற மனுக்கள் இதன் பிறகு முன்வைக்கப்படுவது என்பது தவிர்க்கப்படுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கப் போகிறது என்பது தெரிகிறது. ஆகவே உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் நிராகரித்தல் என்பது மஹிந்த ராஜபக்ச தரப்பில் ஒரு பாரிய தோல்வியாகவே கருதப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.